கோவை காமாட்சி ஆதீனம் இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கோயில் கிட்ட அங்காளம்மன் கோயிலுக்கு முன்னாடி இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் சார்ந்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளை அன்போடு வருக வருக என வரவேற்று சிறப்பான முறையிலே இந்த விழாவிற்கு நிதிக்குழு அமைத்து வழிவழித்த திரு குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு நம்முடைய பேரூராட்சியுடைய தலைவர் சந்திரன் அண்ணார் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். நினைவு பரிசு வழங்கி மரியாதை செய்கிறார்கள். ஆனந்தனார் அவர்கள் மாலை அணிவித்து அண்ணார் ஒரு நினைவு பரிசை வழங்கி இரண்டாவதாக நிதிக்குழுவிலே எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற துரைசாமி அண்ணார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஏ துரைசாமி அண்ணார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நிதிக்குழுவை சேர்ந்த துரைசாமி அண்ணார் அவர்கள் உச்சா சின்னத்தம்பி அண்ணார் அவர்கள் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தனாசுடைய குடும்பத்தினுடைய நிறுவனர் தனாஸ் குழுமத்தினுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய மணியம்மை அவர்களை மணிமுத்து அம்மையார் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். உச்சா சின்னத்தம்பி அவர்களுக்கு ஆமாம் உச்சா சின்னத்தம்பி அண்ணார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பேரவை தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து பேரூராட்சி தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். நம்ம முன்னாடி கொஞ்சம் இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. போட்டோகிராஃபர் மட்டும் நிற்கிறது. எம் கே எம் ஆனந்தகுமார் அவர்கள் நிதிக்குழுவினுடைய உறுப்பினர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாணிக்கம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. P S P E K Selvaraj நிலங்களாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இ கே வேலு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தம்பி தீனதயாளன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மரியாதை செய்யப்படுகிறது. V A K நடராஜனார் P Kalyana Sundaram ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மணிவாசகம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக கார்த்திகேயன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக தனபால் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தம்பி இ கே மணிகண்டன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
குலதெய்வ கூட்டத்துடைய அன்பு பிரதிநிதிகள் சிறப்பான முறையிலே வழிநடத்திய பிரதிநிதிகளுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அந்த வகையிலே மணியக்காரன் கூட்டம் எஸ் கணேசன் அவர்கள் குலதெய்வ கூட்டத்துடைய பிரதிநிதிகள் முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மணியக்காரன் கூட்டம் எஸ் கணேசன் அவர்கள், ஆயக்குடியார் கூட்டம் சதீஷ் அவர்கள், மணியக்காரன் கூட்டம் எஸ் கணேசன் அவர்கள், ஆயக்குடியார் கூட்டம் சதீஷ் அவர்கள், கருவாயன் கூட்டம் தரணி அவர்கள், பொசுகிரி கூட்டம் துளசிதாஸ் அவர்கள், பொசுகிரி கூட்டம் துளசிதாஸ் அவர்கள், வள்ளியப்பன் கூட்டம் வி கே செல்வராஜ் அவர்கள், வள்ளியப்பன் கூட்டம் வி கே செல்வராஜ் அவர்கள், கொத்தபதி அவர்கள், இளங்கோ அவர்கள், வள்ளியப்பன் கூட்டம் ஜெயக்குமார் அவர்கள், கொத்தா கூட்டம் பூபதி அவர்கள், மணி இளங்கோ என்கின்ற மணி, கொடகடை கூட்டம் ஏ நாகராஜன் அவர்கள், பகவதி தேவன் கூட்டம் சத்தியகணேஷ் பிரபு அவர்கள், நடுவளவு மகேசனன் அவர்கள், நடுவளவு மகேசனன் அவர்கள், நல்லாதேவன் கூட்டம் சரவணன், நல்லாதேவன் கூட்டம் சரவணன், இல்லை பார்த்திபன், நல்லாதேவன் கூட்டம் பார்த்திபன், இலைக்காரன் கூட்டம் வினோத் பிரபு சுந்தர், இலைக்காரன் கூட்டம், கவனத்தேவன் கூட்டம் கே கனகசபை அவர்கள், கவனத்தேவன் கூட்டம் கே கனகசபை அவர்கள், கம்பத்துக்காரன் கூட்டம் கே ஆறுசாமி அவர்கள், கம்பத்துக்காரன் கூட்டம் ஆறுசாமி அவர்கள், முக்கந்தன் கூட்டம் திருமூர்த்தி அவர்கள், முக்கந்தன் கூட்டம் சாந்தி திருமூர்த்தி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். பூசாரி கூட்டம் கதிர்வேல் அவர்கள், செல்லாண்டி கூட்டம் செல்லாண்டி கூட்டம் ஐயா ஈஸ்வரன் அவர்கள், காமாட்சி தேவன் கூட்டம் தண்டபாணி அவர்கள், பூசாரி கூட்டம் செல்வராஜ் அவர்கள், பூசாரி கூட்டம் ஏ செல்வராஜ் அவர்கள், காமாட்சி தேவன் கூட்டம் தண்டபாணி அவர்கள், சுதர்சன் அவர்கள், வேடசாமி கூட்டம் கண்ணன் அவர்கள், வேடசாமி கூட்டம் செல்வராஜ் கண்ணன். வாங்க செல்வ ஐயா கூப்பிட்டு வாங்க, ஐயா அப்பா கூப்பிட்டு வாங்க.
நாங்கள் அதை என்ன வேணா பண்ணுவோம்.
வேடசாமி கூட்டம், வீரமாச்சி அம்மன் கூட்டம்,
அண்ணா இப்படி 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 வாங்க, கண்ணங்கிட்ட போயிருங்க. ஆ எங்க எங்களை பார்த்துட்டு
வீரமாச்சி அம்மன் கூட்டம் ராசு, கணக்கன் கூட்டம் சந்திரன் அவர்கள். கணக்கன் கூட்டம் சந்திரன் அவர்கள்.
ஆமா இருங்க இருங்க.
கணக்கன் கூட்டம் வீரமாச்சி கூட்டம் ராசு அவர்கள். வீர ரங்கம்மாள் கூட்டம் எஸ் ரவிச்சந்திரன் அவர்கள். வாலிவளத்தான் கூட்டம் எச் எம் எஸ் பழனிசாமி அவர்கள். காரண பெருமாள் கூட்டம் நாகராஜ் அவர்கள். காரண பெருமாள் கூட்டம் நாகராஜ் அவர்கள். வட்டியம்மன் கூட்டம் விமல் அவர்கள். மாவடி சந்தன கருப்பராயன் கூட்டம் வசந்த் அவர்கள். அழகியத்தார் கூட்டம் ப நாகராஜ் அவர்கள். அழகியத்தார் கூட்டம் ப நாகராஜ் அவர்கள். பிரதிநிதிகளாக சிறப்பான முறையில் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மாமா தண்டபாணி அவர்கள், கீதா அவர்கள், காமாட்சிபுரம் நண்பர்கள், மூவேந்தர் நற்பணி மன்றத்துடைய தலைவர்கள், மூவேந்தர் நண்பர்கள் பிருந்தா சவுண்ட் சர்வீஸ் லோகு அவர்கள், E N R sound service E N R Naveenraj அவர்கள், K M S K M R lights மோகன் குமார் மோகன் மற்றும் குமார் அவர்கள், K M S United Sasi Logan அவர்கள்,
தரணி தரணிக்கு ஒன்றும் போடலீங்க.
யுனைடெட் சசிகுமார் அவர்கள், வித்யா சவுண்ட் சர்வீஸ் ராஸ் அவர்கள், சமையல் கலைஞர் தங்கவேல் சவுந்தரராஜன் அவர்கள், அச்ச
நமது தனாஸ் அவர்கள் செய்கின்ற பணிகள் ஏராளம். அப்படி கேட்கின்ற அள்ளி அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாக இப்பொழுது திறந்து கொண்டிருக்கின்ற மணிமுத்து அவர்களை வருக வருக என்று தேவர் பேரவையின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அவருக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் சந்திரண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய வளர்ச்சி மேலும் மேலும் வளர வேண்டும் என்பதை நமது தேவரைய பாதத்திலே நம் பொற்பாதத்திலே வைத்து வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நன்றி. வருகை புரிந்தமைக்கு மேலும் மேலும் ஒரு நன்றி உரித்தாக்கி கொள்கின்றோம். எல்லா வேலையுமே பர்ஃபெக்டா செஞ்சு கொடுக்கின்ற அத்தனை திறமைகளையும் வளர்த்தி வருகின்ற நமது சிதம்பரமை மேலே வளர வேண்டும். இதற்கு மேலும் இன்னும் இன்னும் வளர்ந்து நமது ஊருடைய பெருமை சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த தேவர் பேரவை என்றும் கடமைப்பட்டிருக்கிறதை உறுத்தாக்கிக் கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது நமது காமாட்சிபுரம் ஆதீனம் இரண்டு இரண்டாவது குருமகா சன்னிதானம் பஞ்சலிங்க சுவாமி அவர்கள் வருகை புரிந்து இந்த தேவர் வேலையினுடைய சிறப்பை எங்களுக்கு மேலும் மேலும் வழங்கி கொடுத்தமைக்கு நன்றியை தேவர் வேலை கொடுக்கிறது என்பதை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
பெரியவர்களே, பட்டணம்புதூரிலே பசும்பொன் தேவரையாவுடைய திருவுருவச்சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அது கோவை மாவட்ட தேவர் பேரவையினுடைய சார்பாக அமைக்கப்பட்ட பட்டணம் பசும்பொன் தேவரையாவுடைய சிலை அமைப்பிற்கு முழு மூச்சோடு பாடுபட்டு அந்த வரிசையிலே கோவையிலே ஏழு இடத்திலே பசும்பொன் ஐயாவுடைய திருவுருவ சிலை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே சிலை அமைப்பிற்கு உறுதி செய்ய ஆசான் மணியன் என்று சொல்கின்ற எங்களோடு இணைந்து மாவட்ட அளவிலே பணியாற்றவர்கள் அவர்களுக்கு இருகூர் நகர தேவர் பேரவையின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ராயல் தங்கவேல் அவர்கள் Royal furniture, Royal furniture sir Thanga Royal furniture சார்பாக தங்கராஜ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். இரண்டாம் குருமகா சன்னிதானங்களும் ஆசிரியரை வழங்க.
மாயாமுனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசனை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த புனிதரும் நெய்யவன் பொந்தியனால் பொருந்துகவே. முத்துராமலிங்க தேவா போற்றி, மூவுலகம் தொழுகின்ற வீரா போற்றி, முருகன் அருள் பெற்ற முனிவா போற்றி, உக்கிர பாண்டியருக்கு உதித்தவா போற்றி, என்னாலும் தொழுகின்றோம் இறைவா போற்றி, பசும்பொன் நகரத்து பாலகா போற்றி, ஆண்டினோர்க்கு அருளோ ஆண்டவா போற்றி. எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் அல்ல அன்னையுடைய திருவருளால் ஆதி குருமுதல்வன் ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்க சாமி குருவர்களோடு இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையிலே பிறந்த நாளும் மறைந்த நாளும் ஒரே நாளாக முருகன் அருளை பெற்ற நம்முடைய ஐயாவுடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்தி மூன்றாவது ஆண்டு குரு பூஜை நன்னாளிலே ஆன்றோர்கள் சான்றோர்கள் பெருமக்கள் முன்னிலையிலே நம்முடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் ஐயா தலைவர் சந்திரன் ஐயாவுடைய தலைமையிலும் நம்முடைய ஆனந்த ஐயா மேடையில் வீட்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல இறையர்களோடு நம்முடைய விவேகானந்த சுவாமியுடைய தூதராகவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸனுடைய தளபதியாகவும் ஆன்மீக சீலராகவும் முருக பக்தராகவும் இந்த மண்ணிலே தோன்றிய தமிழ் பாடும் கவிஞராகவும் வல்லமையிலே யாரை காட்டிலும் என்று சொன்னால் கரிகால சோழனை போலவும் தென்னாட்டு சிங்கத்தினுடைய முடிசூடா மன்னனாகவும் சித்தராக யோகியாக ஞானியாக தவசியாக வாழ்ந்து இன்றைக்கு எல்லோராளுடைய எல்லோருக்கும் ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய நம்முடைய ஐயாருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நேரத்தில் பிரார்த்தனையை செய்து உலக சேவை நலம் பெறட்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளிபெறட்டும், நிலம் துளிரட்டும், மழை பொழியட்டும், பூமியில விவசாயம் செழிப்பற்று மக்கள் எல்லோரும் ஒற்றையாக வாழ வேண்டும் என்று இந்த இரண்டாம் ஆண்டு மிக அற்புதமான முறையில் நம்முடைய இருகூர் தேவர் பேரவை சார்பாக இரண்டாயிரம் தாய்மார்கள் தன்னுடைய தலையிலே சிரசிலே முளைப்பாரி எடுத்து ஆன்றோர் மக்கள் சான்றோர் மக்கள் அன்னை அங்காள பரமேஸ்வரி மாயவன் தங்கனி மரகத வல்லினி மணிமந்திர காரிணியே மாயா சொரூபிணி மலையரசன் மகளாரணி தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்று பெரிய நாயன் என்ற அன்னையினுடைய இந்த திடலிலே இங்கு நடைபெறுகின்ற விழாவிற்கு வருகின்றவர்கள் உதவி புரிந்தவர்கள் அனைவருக்கும் நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும்.
யுனைடெட் சர்வீஸ் சசிகுமார் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குருமகா சன்னிதானம் அவர்கள் பேரூராட்சியுடைய தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். எம் கே எம் ஆனந்தகுமார் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். பேரவையினுடைய தலைவர் திரு இ கே சந்திரசேகரன் அவர் மாமா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். புஜா சின்னத்தம்பி அண்ணார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறார்கள். நபூபதி ராஜா பொருளாளர், பேரவை பொருளாளர் கருமுத்து தியாகராஜ அண்ணார் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நவரசமன் அவன் பூபாலன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். கருமாரி இளங்கோ அண்ணார் அவர்களுக்கு சாமி அவர்கள் வழங்குகிறார்கள். கொண்டிருக்கின்ற பூபாலன் ஐயா அவர்களுக்கு தேவர் பேரவையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்து வி என் ராஜன் அவர்களுக்கு சாமி அவர்கள் வி என் ராஜன் அவர்களுக்கு சாமிகள் தேவை செய்கிறார்கள். வருகின்ற இளங்கோ அண்ணார் அவர்களுக்கு பேரூராட்சி தலைவர் அவர்கள் மரியாதை செய்து சிறப்பு
சிறப்பாக நடைபெற்ற தெய்வ திருமானார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய தேவர் ஜெயந்தி விழாவில் பூபதிராஜ்
பெரியோர்களே, தாய்மார்களே, தெய்வ திருமகனார் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவை சீரும் சிறப்பும் இந்த தெய்வ திருமகனாரோட எண்ணத்திலே நாங்கள் செயல்பட்டோம். அந்த வகையிலே இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். ஆக எல்லா உடைய சமுதாயமும் நம்முடைய தேவர் திருமகனாருக்கு, அந்த தெய்வீக திருமகனாருக்கு அவர்கள் செய்கின்ற மாலை மரியாதை எல்லாம் ஒரு தெய்வத்துக்கு செய்கின்ற பணியை அவர்கள் செய்து வருகிறார்கள். பெரியோர்கள், வெளியில் இருந்து வந்த அனைத்து பிரமுகர்களுக்கும் இந்த தேவர் பேரவை என்றும் கடமைப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் வருகை புரிந்ததற்கு தேவர் பேரவையின் சார்பாக நன்றியை மீண்டும் மீண்டும் உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அந்த வகையிலே ஒவ்வொரு செயலையும் ஊர்ந்து கவனித்து செய்தார். இல்லை என்றால் இந்த நிகழ்ச்சி என்ன நடந்திருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது.
அச்சகத்திலே சிறப்பான முறையிலே நமக்கு அழைப்பதில் மட்டுமல்ல, சொல்கின்ற பொழுது அச்சக பணியை சிறப்பாக அமைத்துக் கொடுத்த நம்முடைய திரு சம்பத் அவர்களுக்கு பேரூராட்சியுடைய தலைவர் அவர்கள் பொன்னாட்டை செய்கிறார்கள். சிறப்பான முறையிலே எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய, எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய, அனுமதி வழங்கிய காவல்துறை ஆய்வாளர் அவர் நன்றி சார். சிறப்பான முறையிலே எங்களோடு இருந்து இரண்டு மூன்று நாட்களாக இருந்து விழாவை சிறப்பிக்க பாதுகாப்பு வழங்கிட பல்வேறு வகையில் ஒத்துழைப்பு வழங்கிய சிங்கனூர் காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.